அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுகுமுல்லாஹ். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக நம் அனைவரும் அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தீன் பணிகளையும் அல்லாஹு தாலா புரிந்து கொள்வானாக. மேலும் நமது ஊரின் ஒளி விளக்காம் மஸ்ஜிதுகள் மற்றும் மதரசாக்கள், பாடசாலை இது போன்றவைகளின் முன்னேற்றத்திற்காக அயராது உழைத்து முயற்சி செய்யக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். மேலான என் இஸ்லாமிய உறவினர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் அனைவரும் எமது பிள்ளைகளை அல் குர்ஆன் கூறக்கூடிய விதிமுறைப்படி வளர்ப்பது கட்டாயமாக இருக்கின்றது. நம் அனைவரும் எமது பிள்ளைகளுக்கு, எமக்கு கீழால் இருக்கக்கூடியவர்களுக்கு, எமது வருங்கால சந்ததிகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது என்று கற்றுத்தந்திருக்கின்றார்களோ அந்த விடயங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுப்பது எம் மீது அவசியமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் அல் குர்ஆனுடைய வாழ்க்கையை எமது குடும்பத்தினர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அல் குர்ஆனுடைய வாழ்க்கையை எமது எமது பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். எமது ஊர் மக்களுக்கு அதனை நாம் எடுத்து காட்ட வேண்டும். குர்ஆனை தானும் கற்று அதனை எமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்த கூட்டத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அல் குர்ஆனை தானும் கற்று அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்.
எனவே அல் குர்ஆனை நாமும் படித்து அதனை எமது பிள்ளைகளுக்கும் எமது வருங்கால சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் ஃபி ரிவாயத்தின் முஸ்லிமத்தின். மார்க்க அறிவை தேடுவது, மார்க்க அறிவை தேடிச் செல்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீது கடமை என்பதாக, ஃபர்த் என்பதாக சொல்லி காட்டினார்கள். எனவே அந்த அறிவை படிப்பதற்கு, அந்த அறிவை தேடிச் செல்வதற்கு எமது பிள்ளைகளுக்கு ஒத்தாசையாக, உதவியாக, உறுதுணையாக பெற்றோர்களாகிய நாம் அனைவரும் இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் மார்க்க அறிவை புகட்டுவதில், எமது பிள்ளைகளை மார்க்கத்தின் பக்கம் வளர்ப்பதில் உதவியாக, ஒத்தாசையாக இருக்கின்றோமோ, எமது குழந்தைகளை அல் குர்ஆனை படிக்க வைத்து, அல் குர்ஆனை மரணம் செய்ய வைத்து, அதனை அந்த குழந்தை மரணம் செய்து அதன்படி அமல் செய்யக்கூடிய குழந்தையாக உருவாகிவிட்டால் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அதன் மூலமாக பெரும் சிறப்புகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டார்கள், யாரு தன் குழந்தைகளை அழகிய முறையில் அல் குர்ஆனை மரணம் செய்ய வைத்து அந்த வாழ்க்கையை எடுத்து நடக்கக்கூடிய குழந்தைகளை உருவாக்குகின்றார்களோ அந்த பெற்றார்களுக்கு நாளை கியாமத்து நாளையிலே அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதாவது கிரீடம் அணிவிப்பான், அவர்களுக்கு ஒரு கிரீடம் அணிவிப்பான். அந்த கிரீடம் எந்த அளவுக்கு என்று சொன்னால் உலகத்திலே சூரியனை விடவும் மிக பிரகாசமானதாக இருக்கும். யாருக்கு இந்த புகழ் என்று சொன்னால், யாரு தன்னுடைய குழந்தைகளை, வருங்கால சந்ததிகளை குர்ஆனை கற்க வைத்து அதன் பிரகாரம் அமல் செய்ய வைக்கின்றார்களோ, நபிகளாருடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக எடுத்து நடக்க வைக்கின்றார்களோ, அதற்கு முயற்சிகளை மேற்கொ மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த அந்தஸ்து கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதே போன்று தான் கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவர்களும் எங்களுடைய பெண்களுடைய விடயத்திலே அதிக முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு பெண்மணிகளையும் சாலிஹான பெண்களாக உருவாக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு பெண்களையும் சஹாபா பெண்மணிகளை போன்று உருவாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களுக்கு நாம் குர்ஆனுடைய வாழ்க்கையை, ஹதீஸுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு வீட்டினுள் ஒரு பெண்மணியுடைய வாழ்க்கையிலே குர்ஆனுடைய வாழ்க்கையும் ஹதீஸுடைய வாழ்க்கையும் தக்வாவுடைய வாழ்க்கை, பேணுதலுடைய வாழ்க்கை, அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடிய வாழ்க்கை, ஐந்து நேரம் தொழக்கூடிய பெண்ணாக, நோன்பு வைக்கக்கூடிய பெண்ணாக, சதகாக்கள் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பெண்ணாக, தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக, அந்த ஆயிஷா நாயகியை போன்று, அந்த ஹதீஜா நாயகியை போன்று, அந்த ஃபாத்திமா நாயகியை போன்று வாழக்கூடிய பெண்ணாக மாறிவிட்டாலோ அந்த வீட்டுச் சூழல் நல்லதாக தக்குவாவுடைய சூழலாக மாறிவிடும். அந்த வீட்டு சூழல் தக்குவாவுடைய சூழலாக மாறிவிட்டால் அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் தக்குவாவுடைய சூழலாக மாறிவிடும். அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் தக்குவாவுடைய சூழலாக மாறிவிட்டால் முழு ஊரும் தக்குவாவுடைய ஊராக மாறிவிடும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய ஊரை தக்குவாவுடைய ஊராக மாற்றுவதற்கு எங்களுடைய பெண்களுடைய விடயத்திலே அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். எனவே அவ்வாறான சாலிஹான பெண்களை உருவாக்குவதற்காக வேண்டி அல் குர்ஆனை படித்து விளங்கிய ஹாஃபிலாக்களை, அல் ஹதீஸை படித்து விளங்கிய நல்ல ஆலிமாக்களை, ஆலிமா பெண்மணிகளை, ஹாஃபிலா பெண்மணிகளை உருவாக்குவதற்காக வேண்டி கண்ணியத்துக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, எங்களுடைய இந்த உயிர் கொடுத்த உத்தமி எனும் ஒரு பெண்ணின் தியாக வரலாற்றை எடுத்து கூறக்கூடிய இந்த பங்கரகமனை கிராமத்திலே நம்முடைய கண்ணியமிக்க உலமாக்கள் மற்றும் புத்திஜீவிகள் மற்றும் தனவந்தர்களின் மூலம் தார் ஃபாத்திமா அல் இஸ்லாமியா லில் பனாத் என்னும் பெயரில் பெண் பிள்ளைகளுக்காக வேண்டி ஒரு மதரசாவை ஆரம்பிப்பதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். இவை இந்த மதரசாவை ஆரம்பிப்பதற்கு ஊர் மக்களாகிய நாம் ஒவ்வொருவர்களும் உதவியாக, ஒத்தாசையாக, உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்களுடைய குடும்ப பெண்களை ஓத வைப்பதற்காக வேண்டி, எங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி, எங்களுடைய பெண்களுடைய எங்களுடைய பிள்ளைகளுடைய வருங்கால முன்னேற்றத்திற்காக வேண்டி, கியாமத்துடைய வெற்றிக்காக வேண்டி நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த மதரசாவிற்கு இந்த மதரசாவிற்கு நாம் அதாவது தார் ஃபாத்திமா அல் இஸ்லாமியா லில் பனாத், ஃபாத்திமா அதாவது பெண்கள் இஸ்லாமிய கல்லூரி என்ற பெயரை வைத்திருக்கின்றோம். இந்த பெயரை வைத்திருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அதில் முதலாவது காரணம் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈர கொழுந்து அந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அந்த சுவர்க்கத்தின் தலைவி, அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய தக்குவா, அவர்களுடைய பேணுதல் நம்முடைய ஊருடைய பெண்களுடைய வாழ்க்கையிலேயும் முழு உலக மக்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையிலேயும் வர வேண்டும் என்ற நன்னோக்குடனும், அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, எமது ஊருக்கு உயிர் கொடுத்த உத்தமி எனும் புகழை ஈற்று தந்த ஈற்று தந்தது ஒரு வீர பெண்மணி. அந்த பெண்மணியுடைய பெயர் ஃபாத்திமா. அந்த ஃபாத்திமா தாயுடைய அந்த வீர செயலை முன்னிட்டு அந்த வீர செயலை முன்னிட்டு அந்த பெண்மணியுடைய தியாகம், அந்த பெண்மணியுடைய வீரமும் எங்களுடைய பெண்களிடத்திலே வர வேண்டும் என்ற நன்னோக்குடனும் தான் இந்த மதரசாவிற்கு நாம் அதாவது தார் ஃபாத்திமா அல் இஸ்லாமியா லில் பனாத் என்ற பெயரை வைத்திருக்கின்றோம். ஆகையால் கண்ணியத்துக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் இந்த மதரசாவை முன்னேற்றிச் செல்வதற்கு, இந்த மதரசாவை நீடூடி காலம் ஜொலிக்க வைப்பதற்கு எங்களுடைய அனுசரணையை, எங்களுடைய உதவியை, எங்களுடைய ஒத்தாசையை கொடுத்து உதவினால் எங்களுடைய ஊரிலே ஒரு மறு மலர்ச்சியை நாம் காண முடியும். எனவே அன்பார்ந்த என் இஸ்லாமிய உறவினர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, வாலிபர்களே மற்றும் புத்திஜீவிகளே, நாம் அனைவரும் இந்த மதரசாவை மேலோங்கிச் செய்வதற்கு எங்களுடைய கரங்களை கரங்களை நீட்டிடுவோம், எங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்திடுவோம், எங்களுடைய எங்களுடைய முழு அதாவது எங்களுடைய சொத்து சொத்தின் மூலமாக, செல்வத்தின் மூலமாக, எங்களுடைய உடலின் மூலமாக அதனை மேலோங்கி செல்வதற்கு உறுதுணையாக இருந்திடுவோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது நாம் ஒரு மதரசாவை கட்டி எழுப்புவதற்கு, ஒரு பள்ளி வாயிலை கட்டி எழுப்புவதற்கு சதக்கா ஜாரியாவாக எங்களுடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய கபருக்கு வரக்கூடியது அந்த சதக்கா ஜாரியா. அந்த சதக்கா ஜாரியாவின் கூட்டத்திலே நாம் அனைவரும் சேர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா மாத இப்னு ஆதம் இன் கதா அமலுஹு இல்லா மின் ஸலாத்தின் சதகத்தின் ஜாரியா. ஒரு மரண ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய எல்லா அமல்களும் துண்டித்து விடும். கபரிலே கொண்டு போய் வைக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய எல்லா அமல்களும் துண்டித்துவிடும். மூன்று விடயங்களை தவிர அதிலே ஒன்று தான் சதகா ஜாரியா என்பதாக கூறி காட்டினார்கள். அந்த சதகா ஜாரியாவிலே, அந்த சதகா ஜாரியாவை விட்டுவிட்டு சென்ற கூட்டத்திலே, ஒரு மதரசாவை கட்டிவிட்டு சென்ற கூட்டத்திலே, பள்ளி வாயிலை கட்டிவிட்டு சென்ற கூட்டத்திலே, அதனை அதனை ஒரு மதரசா ஒன்றை அதாவது வளர்ப்பதற்கு உதவியாக இருந்த கூட்டத்திலே நாம் அனைவரும் சேர்ந்து கொள்ள வேண்டும். சதக்கா ஜாரியா என்று சொன்னால் ஒரு மதரசாவை கட்டுவது, அதாவது ஒரு ஒரு ஹாஃபிலாவை, ஒரு ஆலிமாவை, ஒரு ஆலிமை, ஒரு ஹாஃபிலை உருவாக்குவது. அந்த குழந்தை அந்த மதரசாவிலே ஓதி பட்டம் பெற்று வெளியாகி அதன் மூலம் அமல் செய்யக்கூடிய காலமெல்லாம் அந்த நன்மைகள் நிச்சயமாக எங்களுடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அது மாத்திரமல்ல கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சதக்காக்கள் செய்யக்கூடிய விடயத்தில் முந்திக் கொள்ள வேண்டும். நாம் நினைக்கக்கூடாது எங்களுடைய எங்களுடைய தந்தை கொடுப்பாரு, எங்களுடைய தாய் கொடுப்பாரு, எங்களுடைய கணவன் கொடுப்பார், எங்களுடைய சகோதரர் கொடுப்பார். நாம் எப்பொழுது கொடுப்பது கண்ணியத்துக்குரியவர்களே? நாம் எப்பொழுது சதக்கா ஜாரியாவை செய்வது? நாளை கியாமத்து நாளையிலே யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி. நாளை கியாமத்து நாளையிலே அவர்கள் அவர்களுடைய நன்மையை எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள், எங்களுக்கு யாரும் தரமாட்டார்கள். பெற்றாரை விட்டு பிள்ளைகள் ஓடுவார்கள், பிள்ளைகளை விட்டு பெற்றார்கள் விரண்டு ஓடுவார்கள், மனைவியை விட்டு கணவனும் கணைவ கணவனை விட்டு மனைவியும் சகோதரனை விட்டு சகோதரியும் இவ்வாறு விரண்டு ஓடுவார்கள். யாரும் தனக்கு நன்மைகள் தரமாட்டார்கள். எனவே தன்னுடைய சதக்காவுடைய நன்மையை தான் கொடுப்பதன் மூலம் இந்த உலகத்திலே நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுக்கு எங்களால் முடிந்த எங்களுக்கு விருப்பமானதை கொண்டு எங்களுக்கு எங்களிடத்தில் இருக்கக்கூடிய மே மேல்மிச்சமானதை கொண்டு சதக்காக்களை கொடுத்து நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகிறான், அதாவது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களிடத்திலே விருப்பமானதை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் செலவழிக்கும் வரை நீங்கள் அதாவது அதாவது உண்மையான கூலியை, உண்மையான மகத்துவமான கூலியை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். ஆகையால் கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய மேல்மிச்சமான சொத்துக்களை கொண்டு, மேல்மிச்சமான செல்வாக்கை கொண்டு, எங்களிடத்திலே மேல்மிச்சமான பணம் இருக்கின்றதா, அதாவது மேல்மிச்சமான வாகனங்கள் இருக்கின்றதா, மேல்மிச்சமான நகை இருக்கின்றதா, மேல்மிச்சமான காணி இருக்கின்றதா, இதற்கு உதவியாக நாம் செலவழிப்போம். இந்த மதரசாவை கட்டி ஆள்வதற்கு சிறிய முறையிலே ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த மதரசாவை வருங்காலத்திலே அதற்காக வேண்டி ஒரு காணியை வாங்கி அதிலே ஒரு கட்டிடத்தை கட்டி எங்களோட பங்கரகமலை இந்த ஊரிலே அழகு பார்ப்பதற்கு நாம் அனைவரும் முன் வருவோம். அதன் மூலமாக எங்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையும் ஜொலிக்கும், எங்களுடைய பங்கரகமன கிராமமும் வருங்காலத்திலே அதாவது சிறந்த தக்குவாவுடைய ஊராக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இவ்வாறு சதகா செய்வதிலே நாம் ஒவ்வொருவர்களும் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்கு போகக்கூடிய சமயத்திலே சஹாபாக்களிடம் பொருட்களை கொண்டு வர செல்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய வீட்டுக்கு போய் பொருட்களை எடுத்துக்கொண்டு வாரார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களுக்கு கொஞ்சம் ஆசையும் ஆர்வமும் அபூபக்கரை விட அதிகமான நன்மை சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆசை ஆர்வமுடையவராக இருந்தார்கள். உமரை பார்த்து நபி அவர்கள் கேட்ட சமயத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியதை பாதியை கொண்டு வந்திருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். அபூபக்கரிடம் கேட்ட பொழுது அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முழுதையும் கொண்டு வந்திருக்கிறேன்.
இவ்வாறு இவ்வாறு தியாகங்களுக்கு மத்தியில் தன்னுடைய பொருளை செலவழித்து இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு பாடுபட்டார்கள். ஆகையால் கண்ணியத்துக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு நாமும் எங்களுடைய பொருட்களை செலவழித்து, எங்களுடைய நேரங்களை செலவழித்து, எங்களுடைய சொத்துக்களை செலவழித்து மதரசாக்களை உருவாக்குவோம். எனவே இந்த மகியங்கரை பங்கரகமன் என்ற இந்த அழகிய கிராமத்தில் ஒய்குர்த்த உத்தமி என்றும், அதாவது வீர பெண்மணியுடைய சரித்திரம் புகழ்பெற்ற இந்த கிராமத்தில் இந்த மதரசாவை உருவாக்குவதற்கு நமது ஊர் மக்களோடு சேர்த்து ஏனைய மக்களும் உறுதுணையாக உதவியாக இருங்கள். உங்களுடைய இந்த ஊரிலே இந்த ஊரிலே மதரசாவை உருவாக்குவதற்கு ஆரம்பமாக அடிக்கல்லாக உருவாக்கி செல்வதற்கு ஏனைய மக்களும் இதற்கு காரண கர்த்தாக இருந்தால் உங்களுடைய ஊரையும் அல்லாஹு தாலா செல்வாக்கான ஊராக, மறுமலர்ச்சியான ஊராக ஆக்கி தருவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையால் கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வாறான மதரசாக்களை உருவாக்குவோம். அல்லாஹு தாலா எங்களுடைய கபருக்கு அந்த சதக்கா ஜாரியாவை கொண்டு வந்து கொண்டே இருப்பான். அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஊரிலே இன்னும் பல மதரசாக்களை அதாவது நடாத்தி செல்கிறார்கள். எங்களுடைய ஜும்மா மஸ்ஜிதினிலே, அதே போன்று அல் ஹிக்மா மதரசா பல வருட காலங்க வருட காலங்களாக இயக்கி வருகின்றார்கள். அதே போன்று ஏனைய தக்கியா பள்ளியிலேயும் பல மதரசாக்கள் சிறார்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பாடசாலையிலே இவ்வாறானவைகளுக்கு நாம் முயற்சி செய்வோம். குறிப்பாக நாம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தார் ஃபாத்திமா அல் இஸ்லாமியா லில் பனாத், அந்த ஃபாத்திமா பெண்கள் இஸ்லாமிய மகளிர் கல்லூரி, இந்த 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 மதரசாவுக்காக வேண்டி உங்களுடைய உதவி கரங்களை நீட்டிடுங்கள். இதனுடைய இதனை மேலோக்கி செல்வதற்காக வேண்டி, இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி உங்களுடைய முழு அர்ப்பணிப்பையும் கொடுத்திடுங்கள். அல்லாஹு தாலா எம் அனைவரையும் புரிந்து கொள்வான், எம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான். எங்களுடைய ஊரை வருங்காலத்தில் சிறப்பான ஊராக, சிறந்த பெண்மணிகள் நடமாடக்கூடிய ஊராக, தக்குவாதாரிகள் ஈமான்தாரியான பெண்கள் நடமாடக்கூடிய ஊராக, சஹாபா பெண்மணிகளை போன்று வலம் வரக்கூடிய பெண்களுடைய ஊராக எங்களுடைய ஊரை ஆக்கி தருவான். அதற்கு உதவியாக ஒத்தாசையாக இந்த ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா பொறித்து கொண்டு நாளை கியாமத்திலே அந்த ஜன்னத்துல் அலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தந்தல் புரிய வேண்டும். பேசிய விடயங்களை இறுதி வரைக்கும் இஹ்லாசுடன் நானும் நீங்களும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.